ஹீரோவாகும் தனுஷ் ஐஸ்வர்யாவின் மூத்த மகன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் நடிகர் தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் தனுஷ் ஸ்ருதிஹாசன் உடன் ஜோடி போட்டு மூன்று படத்தில் நடித்தார். அந்த படத்தில் தான் அனிருத் கொலவெறி பாடலுடன் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமாகி ராக் ஸ்டாராக கூலி படம் வரை கலக்கி கொண்டிருக்கிறார். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்து வந்த நிலையில் வயதிற்கு வந்த யாத்ரா மற்றும் லிங்கா என இரண்டு மகன்கள் உள்ள நிலையிலும் பிரிவதாக அறிவித்தனர். அதன் பின்னர் விவாகரத்தும் பெற்றுவிட்டனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தை தொடர்ந்து மூத்த மகளும் விவாகரத்து பெற்றது அவரை ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்தியது. சௌந்தர்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவாகரத்திற்கு பிறகு அப்பா ரஜினிகாந்தை வைத்து லால் சலாம் படத்தை இயக்கினார். விஷ்ணு விஷால் விக்ராந்த் நடிப்பில் வெளியான அந்த படமும் மிக பெரிய தோல்வி படமாக அமைந்தது. தனுஷும் விவாகரத்திற்கு பிறகு யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் இயக்கத்திலேயே பிஸியாக உள்ளார். ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அடுத்து இட்லி கடை என அசத்தி வருகிறார். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் பிரிந்தாலும் அவ்வப்போது தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை மாறி மாறி வெளியிட்டு வந்தனர். தனுஷின் படவிழாவில் அவரது மகன் தனுஷின் படவிழாவில் அவர் தனது மகன்களுடன் பங்கேற்று வருகிறார். அதே போல ஐஸ்வர்யா பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படங்களை வெளியிடுகிறார். சமீபத்தில் இட்லி கடை படத்தின் ஆடியோ விழாவிலும் தனுஷ் தன்னுடைய இளைய மகனுடன் வந்திருந்தார். இருவரும் மேடையில் நடனமாடி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தி இருந்தனர். ஏற்கனவே தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் ஒன்றாக இணைந்து தனது மகனின் பள்ளி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தையும் வெளியிட்டனர். அதனை பார்த்த ரஜினிகாந்த் தனது பேரனை வாழ்த்தி பதிவிட்டு இருந்தார். தனுஷின் மகன்களும் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தனுஷின் அக்கா மகனை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் அறிமுகப்படுத்தி இருந்தார் தனுஷ். மகனையும் இயக்க வாய்ப்பிருக்கிறதா? மீண்டும் மகன் அறிமுகமாகும் படத்தில் தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி இணைய வாய்ப்பிருக்கிறது. இவர்கள் அடிக்கடி ஜோடியாக சந்திப்பை பார்த்து ரஜினிகாந்திற்கு கொஞ்சம் ஆறுதலாக உள்ளது. அதே போல பேரனும் சினிமாவில் களமிறங்க இருப்பதால் நெகிழ்ந்து போய் உள்ளாரா? பேரன் பட பூஜையில் தனுஷ் ரஜினி குடும்பத்தினர்கள் கலந்து கொள்ள அதிக வாய்ப்புள்ளது.